ரேட்டு அஃபோர்டபுளாக இருக்குது, ப்ளஸ் கலெக்ஷன் நல்லா இருக்குது.
இங்கே கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் நல்லாயிருக்கு, அதனால் இங்கே எடுக்கிறேன்.
இப்போ பார்த்துட்டு இருக்க ட்ரெஸ்ஸில் ப்ரைஸ் அஃபோர்டபுள் தான்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டே போகாதீங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை. நம்ம ஆனாவுனா ஒவ்வொரு இடத்துல வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே இருந்தேன். சரி, இப்படி ஒரு ஸ்டோரி எடுத்துகிட்டு போயிருக்கலாம், கண்டுபிடிச்சலாம் கண்டுபிடிச்சலாம் நினைக்கும் போது கண்டே பிடிக்க முடியல. ஆமாம், ஆஹா, அதுக்கும் இதுக்கும் சுத்தமாக கம்பேரிஷன் பண்ண முடியாது. அதில் வேற மாதிரி த்ரில்லராக இருந்துச்சு, இதில் வேற மாதிரி ஆக்ஷனாக இருந்துச்சு. ஆஹ் இதுக்கும் அதுக்கும் டியூவல் ரோல் வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸு. அவர் வந்து ஒரு புது ஸ்கிரிப்டாக இருந்துச்சு. ஒரு மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்த போது வேற மாதிரி இருந்திருக்கும், அவர் இப்படி தான் நடிச்சிருப்பாருன்னு ஒரு மைண்ட் செட்டில் வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அப்படி கிடையாது. உள்ள தேட்டரே வந்து அப்படியே அடி தூள் அப்படின்ற மாதிரி செம்ம பட்டையை கிளப்பிட்டாங்க. ஒரு மாதிரி ரொம்ப ரொம்ப நாள் கழித்து ஒரு கரெக்டான ஒரு சொல்யூஷன் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஜென்ரேஷன் சுத்தமாக லவ்ன்றது கிடையாது. அதை வந்து கரெக்டாக மீன் பண்ணி பணமாக லவ்வா, பணம் தான் முக்கியன்ற மாதிரி கரெக்டாக முடிச்சிருந்தாங்க.
நீங்களும் பணம் தான் சொல்றீங்க, லவ்னு சொல்ல நீங்களும் பணம் தான் சொல்றீங்க.
இல்லை இல்லை, கான்செப்டை சொல்கிறேன், அவங்க அப்படி காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த ஜென்ரேஷனில் அவ்வளோவா அது வந்து நோட்டீஸ் பண்ண முடியாதுல்ல.
படத்துல எதுவும் எந்த எதுவும் போரிங்கான ஒன்றும் இல்லையா?
போரிங்காக இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி எப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு மாதிரி எக்ஸ்பை எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு.
படத்துல ரொம்ப பிடிச்சது பிடிக்காதது?
பிடிச்சது பிடிக்காம இல்லை, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல மூவி பார்த்த மாதிரி இருந்துச்சு. அப்படி ஒரு
ஏதாவது மீனிங் இருக்கா அந்த படத்துல?
ஹிடன் டீட்டெயில்ஸ் வந்து ஒரு மாதிரி கதையில் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து லவ் ஸ்டோரி காட்டிட்டு இருப்பாங்க. சரி, லவ்வால் இவர் ஜெயிச்சிருவாரு அந்த மாதிரி நம்ம யோசிச்சிருப்போம். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா லவ்லாம் ஒரு மேட்ரு இல்லை, பணம் தான் ப்ரோ மேட்ருன்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஒரு மாதிரி
உன் கேரக்டர் போறாங்க, ஆந்திரே கேரக்டர்
All all over it's is good. நல்லா இருந்தது.
ஆ சூப்பர்.
படம் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. செகண்ட் ஹாஃப் செம்மையாக இருந்துச்சு. புரியல, அதான் அது சொல்ல வேண்டியதில்லை. அருண் விஜய் மாஸ் ஆக்டர் தானே அவர். ஆக்ஷனு ஃபைட் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. ஒரு சாங் தானே சார் பண்ணியிருக்காரு, அந்த டான்ஸ் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதான் அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் தான், டைரக்டருடைய பல்ஸ் தான். பத்து வருஷத்துக்கு அப்புறம் சூப்பராக ஒரு கதை பண்ணியிருக்காரு அருண் விஜய். செகண்ட் ஹாஃபில் தான் அந்த ரொம்ப நேரம் அப்படியே ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன் வந்தோடனே பயங்கர மாசாக இருந்துச்சு. ஆ அதுதான் படத்தோடைய இது. நீங்கள் அது உடச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காதுல்ல. ரெண்டு பேருமே அதான் ரெட்டத்தலை அப்படிங்கிறதுக்கு கரெக்டான டைட்டில் தான் அது. செகண்ட் ஹாஃபில் தான் அது புரிஞ்சிச்சு, என்னடா ரெட்டத்தலை அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். செகண்ட் ஹாஃபில் ஒருத்தருடைய இது ரிவீல் பண்ணும்போது பயங்கர மாசாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. யார் ஹீரோயினி சொல்கிறீங்களா? ஹீரோயின் தான் கதையே, அது சொல்ல முடியாது இல்லை. ஹீரோயின் தான் மோஸ்ட், அவங்க தான், அவங்களால தான் கதையே இதாகுது. படம் பாருங்கள், நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருந்தது. இல்லை, நல்லா புதுசாக இருந்திருக்கு. ஒரு எந்த போரும் இல்லை, நல்லா ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. அவருக்கு இந்த கேரக்டர் சூட்டாக இருக்குது.
சூப்பராக இருந்ததுப்பா. அவர் படமாக சொல்லணும், சூப்பரே சூப்பர் சூப்பர் படம், நல்லா இருந்ததுப்பா. ம்.
ஃபைட்டுனா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இவர் படம், விஜயகாந்த் படம், இதெல்லாமே நல்லா பிடிக்கும் எனக்கு.